Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டுக்கோழி சேவல். அதாவது நான் வளர்த்துறது தாங்க. நான் வளர்த்துற சேவல் தான் இன்றைக்கி கொண்டுருக்குறேங்க. என்ன காரணம்னா எழுபது நாளைக்கு அப்புறம் கடைசியாக நான்வெஜ் சாப்பிட்டது நவம்பர் பத்தாம் தேதி. எழுபது நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நான்வெஜ் தொடங்கியிருக்கிறேன். என்னடா தை அமாவாசை அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஆல்ரெடி எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. நேற்றே போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி விட்டா நீ எனக்கு டைம் இல்லை. அதனால் இன்றைக்கி சேவலை கொன்று அதில் வந்து ரக்கை பிடுங்கிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் அதை வந்து வெட்டுறதுக்கு தான் ரொம்ப சிரமமாகி போச்சு. பயங்கரமான வெயிட்டு, ஒரு நாலு கிலோ பக்கத்தில் வந்திருக்குங்க. அது வெட்டக்குள்ளே போதும் போதும் ஆகிப்போச்சு. அது சமைக்கும்போது கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா மூணே கால் ஆகி போச்சு. குக்கரில் தாங்க, குக்கரில் தான் வேக வச்சுருப்பேன். அதை பாருங்க, கோழி முழுசாக ரக்கை பிடுங்கியாச்சு. அதுக்கப்புறம் இலையில வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணி அம்மியில் அரைச்ச மல்லி மிளகாய் இதெல்லாம் சேர்ந்து அம்மியில் அரைச்சி அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி குக்கரில் வச்சு நாட்டுக்கோழி ரசம் மாதிரியே வச்சுட்டேங்க. அதாவது ரொம்ப தண்ணி மாதிரி, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அதுதான் பிடிக்கும். இது ஒரு குக்கிங் வீடியோ. இது வந்து பிடித்திருந்தால் பார்க்கலாம், பிடிக்கவில்லை இருந்தால் இன்றைக்கி சண்டே ஏதாச்சும் பார்க்கு சினிமா இது சம்மந்தமாக போகிறாப்புல போயிருங்க. கன்ஃபார்மாக வீடியோ பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இது சமையல், அதாவது மசாலா இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அம்மியில் அரைச்ச மசாலாவை அது வச்சு குக்கரில் வச்சு கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆகி போச்சுங்க. நல்லா வெந்த கடைசியில் அதுக்கப்புறம் சாப்பிட்டோம். இது இப்போது அந்த மசாலா மிக்ஸ் பண்ணி இது குக்கரில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் குக்கர் மூடி வச்சு நல்லா கொதித்த வரிசையில் விசில் வந்த கடைசியில் சாப்பிட வேண்டியதுதான். இது ஒரு சின்ன குக்கிங் வீடியோ. நாட்டுக்கோழி சேவல், நாட்டு சேவல், வீட்டில் வளர்த்துற நாட்டு சேவல், வீட்டில் வளர்த்துற நாட்டு சேவலுங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், அதாவது வெங்காயம் வணக்கிட்டு இருக்கிறாங்க. நாட்டு சேவல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக கிட்டத்தட்ட பத்து சேவல் இருக்குதுன்னு வச்சுங்க. அதில் ஒரு சேவலை தான் கொண்டிருக்கிறேன். கடையிலெல்லாம் நாட்டு சேவல் வாங்கவே மாட்டேன், வீட்டில் வளர்த்திட்டு இருக்கிறேங்க. கோழியே இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கோழி வளர்த்திட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், அது ரசம், நாட்டுக்கோழி ரசம். இது ஒரு குக்கிங் வீடியோ. எழுபது நாளுக்கு அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்றோம். எனக்கு பெருசாக ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்றும் தெரியல. எழுபது நாள் ஆகாமல் எண்பது நாள் ஆகாமல் மனக்கட்டுப்பாடு இருந்தால் போதும். கறியினால் ஒன்றுமே கிடையாது.
நான் கிட்டத்தட்ட எழுபது நாள் ஆகி போச்சுங்க. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் சாப்பிடுவேன். நான்வெஜ்ஜில் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம முருங்கைக்கீரையில் இருக்கிற ப்ரோட்டீன் நான்வெஜ்ஜில் கிடையவே கிடையாது. நான்வெஜ்ஜு ஒரு மருந்து தான், அவ்வளோதான். ஓகே, இது ஒரு குக்கிங் சம்மந்தம் வீடியோ. பிடித்திருந்தால் பார்க்கலாம், பிடிக்கவில்லை என்றால் உங்கள் ஒர்க்கை கன்ஃபார்மாக போய் பாருங்கள். வீடியோ வலுக்கட்டாயமாக யாரும் பார்க்க வேண்டாம். ஓகே, ஒரு சின்ன குக்கிங் வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.